ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் எல்லாருக்கும் எப்படி சிறப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. நான் ஆல்ரெடி லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல. கண்டிப்பாக நான் வந்து இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே வந்து என்னால் சந்தோஷம், எனக்காக சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் என்னை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கூடிய சீக்கிரம் கமெண்ட் எல்லாத்துக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பொங்கல் எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம், அதுக்கு என்ன ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதெல்லாம் தாண்டி லாஸ்ட் வீடியோவில் இருந்த கமெண்ட்டுக்காக நான் சில விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்களோட கர்மா, நீங்கள் நிறைய விஷயத்த அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த லைஃப்பில் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு. அது வந்து உங்களோட கர்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மை தான். ஏன்னா கர்மாவை நான் ரொம்பவே வந்து பிலீவ் பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு முன்னாடி முன் ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் பாவம் பண்ணோம், என்ன தப்பு பண்ணோம் அப்படின்ற பாவ கணக்கு நம்ம அதை அனுபவிச்சே தீரணும். அதுக்கான விஷயத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த லைஃப்பில் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு போல். அதை அவங்க சொல்லும்போது உண்மையாகவே எனக்கு ஆமா இல்லை அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஆல்ரெடி அது என் மனசில் இருந்த ஒரு விஷயம்தான். அதை கரெக்டாக அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு வீடியோ ஷூட் பண்ணும்போது எனக்குமே ஒரு விஷயம் தோணும். அதனால நான் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிரிச்சுட்டே இருக்காங்க, ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு நினச்சிடவே நினச்சிடாதீங்க. நான் வந்து இதை வந்து ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஏன்னா அது வந்து என்னோட சந்தோஷத்தோட வெளிப்பாடு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு ஆட்டிடியூடோ சீனோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. யாரோடைய பார்வைக்கும் அப்படி தப்பாக தோணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்த நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டு பொண்ணாக தான் நான் நான் என்ன நினைக்கிறேனே தவிர, நான் வேறையா, நான் வந்து பெரிய ஆள், நான் வந்து அப்படி இப்படின்னு நான் சத்தியமாக நினச்சது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மட்டும் என்னை வச்சு பாத்துறாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி.
நான் வந்து உங்களோட ஒரு ஃப்ரெண்டு, உங்கள் கூட பிறந்த ஒரு கேரக்டர், இப்படி மட்டும்தான் நீங்கள் என்ன நினைக்கணுமே தவிர அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் யாரும் என்னை பாத்திரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வீடியோவுக்காக ஆர்டிஃபிஷியலாக பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான், வீடியோக்காக சில விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம் தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. வீடியோக்காக எங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும், மேக்கப் இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கும்போது எல்லாருமே வந்து ஒரு சிம்பிள் மேக்கப்பில் கூட யாருமே வந்து சுத்த போகிறதில்ல. காஸ்டியூமே வந்து இப்படி தான் வீட்டில் இருக்கும்போது பண்ணணுங்கிறது கிடையாது, அது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஸோ வீடியோக்காக சில விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது பண்ணுவோம் தான். பட் சிரிப்போ எங்களுடைய பேச்சோ வந்து பொய்யா இருக்காது. ஒரு சில விஷயங்களை வந்து ஹைட் பண்ணி பேசுறதும் இருக்குதான். ஆனால் எல்லாத்தையுமே சோஷியல் மீடியாவில் சொல்லிட முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி ஆனாலுமே வந்து உண்மையாக எங்களோட சிரிப்பு வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில், அதாவது லாஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தது என் மனசுலேருந்து நான் வந்து சிரித்தது தான். அதை யாருமே தப்பாக வந்து நினைக்க வேணாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டுக்கிறேன். கூடவே ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் தட்டி வந்து சேர்த்துருக்கேன். இதில் சில பேர் வந்து மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. நான் அதெல்லாம் சேர்க்கல, இது மட்டும் சேர்த்துட்டேன். இந்த தீர்த்தம் வந்து குடிக்கவே அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். ஏதோ கோயிலில் கொடுக்குற மாதிரியே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வீடுமே வாசனையாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கணும், டைம் வேறு ஆயிடுச்சு, நம்ம பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறதுனால சாரீ கூட இன்றைக்கி வந்து கரெக்டாக நான் வந்து வியர் பண்ணல. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து க்ளோஸ் நெக் இருக்குது அப்படிங்கிறதுனால சிங்கிள் ப்ளீட்டில் விட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் வீட்டில் இருக்கும்போது நம்ம வேலைலாம் செய்யணும் அப்படிங்கிறப்ப சிங்கிள் ப்ளீட்டில் நம்மளால் வந்து விட முடியாது இல்லையா? ஸோ அதனால நான் ப்ளீட்ஸ் எடுத்து தான் வந்து கட்டியிருந்தேன். அதுவுமே வந்து பர்ஃபெக்டாக என்னால் பண்ண முடியல, டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால. அதனால ஸ்ட்ரைட்னிங் மிஷினால் லைட்டாக வந்து நான் வந்து அதை வந்து அயன் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எனக்கு சொல்லப்போனால் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ரொம்ப ஹரிபரியாக தான் என்னோடய வேலையெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அவங்க வந்து தம்பியை நான் குளிக்க வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குளிக்க மட்டும் வச்சுட்டா நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வைக்கிறதுக்கான பொருள் எல்லாம் ஒரு முறத்தில் வச்சுட்டு சூரிய பகவானுக்கு ஃபஸ்ட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம் இல்லையா, அதை நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாசல்லேயே வந்து சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சூரிய வெளிச்சம் வர்றதும் சரி எதுவுமே இங்கே செட் ஆகாது. இருந்தாலும் இந்த சம்பிரதாயத்துக்கு நம்ம எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயம் எல்லாமே பண்ணி ரொம்ப சந்தோஷமா நான் வந்து இந்த சாமி கும்பிட்டேன். உண்மையாக சொல்லணும்னா எனக்கு வீடியோவில் வந்து நிறைய விஷயம் பேசணும்னு ஆசை, நிறைய விஷயத்த உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு ஆசை. ஆனால் எல்லாத்தையுமே இந்த டென் மினிட்ஸ் வீடியோவில் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிட முடியாதுல்ல. ஸோ அதனால தான் நிறைய விஷயத்த வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்பான ஒரு புரிதல் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அதனால தான் சில விஷயங்களை வந்து நான் முக்கியமானதெல்லாம் நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் அதே கமெண்ட்ல இன்னொரு விஷயம் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி அப்படியே என் வாழ்க்கையை படித்து சொன்ன மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு. அந்த கமெண்ட்டை வந்து நான் இங்கே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த கமெண்ட் பண்ணவங்க உண்மையாகவே என்னை படித்து அதை சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லா பெண்களுக்குமே இருக்கிறது தான். காசு பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வாழணுன்றது கிடையவே கிடையாது. அப்படி எல்லாரும் நினைக்கவும் மாட்டாங்க. காசு பணம் இதெல்லாம் தாண்டி நிறைய விஷயம் இருக்குது லைஃப்பில். அதை தான் வந்து பெண்கள் எதிர்பார்ப்பாங்க. அந்த விஷயத்த வந்து இவங்க ஷேர் பண்ணியிருந்தது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதையும் உங்களுக்கு வந்து நான் சைடில் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. சரி, ஓகே. தம்பி ஏதோ பேசணும்னு சொன்னா என்னன்னு கேளுங்க.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் பொங்கலில் நிறையா ஜாலியாக ஜாலியாக கொண்டாந்தீங்களா? நாங்களாம் ஜாலியாக கொண்டாந்தோம். நான் எங்கள் வீட்டிலலாம் ப பறிச்சிட்டு வந்தீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்களாம் பு புது ட்ரெஸ் எடுத்தீங்களா? எங்கள் அப்பாலாம் புது புது ட்ரெஸ் எடுத்து தரேன். எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எ- எடுத்தாச்சு. நீ நீங்களாம் புது ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? ஜாலியாக கொண்டாடுறீங்க.
தம்பி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தானாகவே ஒரு சில வீடியோவில் நான் பேசணும், நான் பேசுகிறேன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கான். நான் தான் சரி அவனை அதிகமாக காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி தோணுனதால நான் வந்து வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சரி இருந்தாலும் சரி போ, நம்ம யூடியூப் பா வீடியோ போடுறோம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரு சில விஷயம் வந்து அவனுக்கும் ஆசைப்படுறான் கேட்குறான் அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்போ பேச சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். அழகாக கோலம்லாம் போட்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறது தான் வேலை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை இருக்குல்ல, ஒன்று டு ரெண்டு, அப்போ தான் வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஒன்றரை வரைக்குமே இன்றைக்கி வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லி சொன்னதால் பொங்கல் வைக்கிற டைம் மட்டும் பத்தரை பன்னெண்டு, அந்த பத்தரை டைம் பத்தரை டைமுக்கு வந்து கரெக்டாக வந்து பொங்கல் வச்சுட்டேன். வச்சுட்டு பொறுமையாக வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எப்பா இது பொங்கல்.
உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கல். உங்கள் இல்லத்தில் பொங்கல் போயிட்டீங்களா?
ம்.
ஹே! ஹே! பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்குறப்ப பார்த்தீங்கன்னா தம்பியும் அவங்களும் ஒரு தட்டும் கரண்டி எடுத்து வச்சுட்டு ஜாலியாக தட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இது நான் பின்பக்கமாக வீடியோ எடுத்தேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் கூச்சப்படுறாங்க ஒரு சில விஷயத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பவும் கண்டுபிடிச்சிட்டாங்க, வீடியோ ஓடுதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் பொங்கல் வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சும்மா ஏதோ பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம். நாங்கள் எங்களுக்குள்ளேயே வந்து சும்மா பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம். அதையும் வந்து உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ஒன்று டு ரெண்டு வந்து வெத்தலை விள விளக்கும் ஏற்றணும். அதுவும் வந்து ரொம்ப சிறப்பு. உண்மையாக சொல்லணும்னா பொங்கல் வச்சதெல்லாம் தாண்டி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெத்தலை விளக்கும் ஏற்றணும். முருகனுக்காக நம்ம சாமி கும்பிட போகிறோம். அதுவும் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு நாளில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சக்கரை பொங்கல் வச்சுட்டு வெள்ளை பொங்கல், அப்புறம் சாம்பார். சாம்பார் வந்து இருபத்தோரு காய்கறி போட்டு நான் வந்து சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் வாழைக்காய், பரங்கிக்காய் வைப்போம்ல, இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். பண்ணிவிட்டு வெத்தலை தீபமும் ஏற்றியாச்சு. முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சு எல்லாமே சூப்பராக வந்து சாமி கும்பிட்டாச்சு. பொங்கல் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இன்னும் ஸ்பெஷலாக ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து முருகன் கோயிலுக்கும் போயிட்டு வந்திருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து ஃபஸ்ட் டைம் முருகனுக்குன்னு தனியாக இப்போ தான் கோயிலுக்கு போயிருக்கேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. போயிட்டு அதுக்கப்புறமா தம்பி வந்து அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதால் கொண்டு போய் அவனை விட்டுட்டு வந்துட்டாங்க. நாளைக்கு எல்லாமே வந்து அவன் அங்கே தான் இருப்பான் மோஸ்ட்லின்னு நினைக்கிறேன். இங்கே வரமாட்டான். ஏன்னா அங்கே வந்து இந்த கருநாள் அப்போது பசங்கள்லாம் விளையாடுறது, போட்டிலாம் வைக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அங்கே தான் இருப்பான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.